நீங்க ஏன் தண்ணி அடிக்கிறீங்க?
நீங்க ஏன் தண்ணி அடிக்கிறீங்க? இனி உங்களுடைய சொத்தா தண்ணி அடிக்கிறது? நாங்க தண்ணி அடிச்சா உங்களுக்கு என்ன தண்ணி பற்றாக்குறை ஆயிருதா?
பாத்தீங்களா சார், பாத்தீங்களா?
அவன் எந்த ஒயின் ஷாப்ல எந்த பார்ல அடிக்கிறான்னு எனக்கு என்ன தெரியும்? பாத்தியா பாத்தியான்னு கேக்குற.
நான் சொல்றேன் மேடம், நான் சொல்றேன் மேடம். எக்மோர் ஒயின் ஷாப்ல ஏசி பாரு, அங்கதான் அடிப்பேன்.
அங்க பீர் கூலிங்கா இருக்குமா?
ஆ இருக்கும் சார். யோ கோபி,
தண்ணி அடிக்கிறது வந்து என்ன?
சரி, நாங்க அடிக்கிறோம் தாங்க.
வேற மாதிரி, ஆணோட வேற மாதிரியா? எனக்கும் மப்பியரும் உனக்கும் மப்பியரும் தானே?
ஆமா, சரி,
வித்தியாசம் என்ன?
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ. ரொம்ப அழகா வளர்த்திருக்க.
நன்றிங்க.
ரொம்ப மரியாதை கொடுத்துட்டாவ.
ஏமா எப்பெல்லாம் இது சரக்கு அடிக்கும்?
காலை மாலை இரவு 3 வேளை தவறாமல் குடிப்பேன்.
கிளப்ல மப்பில பாட்டு பாடினதுல எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிருச்சு.
ஆஹா.
ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் கர்ச்சீஃப் கட்டுறேன், என்ன கட்டுறேன், அது வந்து வேற யார் பிசினஸும் கிடையாது.
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா.
ட்ரெஸ்ஸுக்கு பதிலா நீங்க கர்ச்சீப்ப போடுங்க, வேற எதனா கூட போடுங்க. ஆனா போதையில இருக்கும்போது அது காண்டாம பாத்துக்கங்க.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
இன்ஃபேக்ட் நான் ஒரு பொண்ணா இருந்துகிட்டு
ஹேய், என்னது நீ எல்லாம் பொண்ணா?
Take my own decisions, it's none of your business.
என்னடி எப்ப பார்த்தாலும் ஏகத்தாளமா பேசிக்கிட்டு இருக்க? மரியாதைன்றது கிடையாது. ஆம்பளைங்க சரக்கு அடிக்கிறது தப்பு, இதுல என்னடி உங்களுக்கு போட்டி? என்னடி பேச்சு பேசுறீங்க நீங்க? போது நிகழ்ச்சின்னு கூட பார்க்காம கண்டபடி பேசிக்கிட்டு அறிவுங்கிறதே இல்லையா உங்களுக்கு?
ஏமா இப்படி தப்பு பண்றீங்களம்மா? நீ என்னம்மா பிள்ளை வளர்த்திருக்க?
என் பொண்ணு மேல கண்ணை வைக்காதீங்கம்மா.
உன் பொண்ணு மேல கல்லு தான் வைக்கணும். கண்ணு வச்ச கண்ணு.
பசங்களை பார்த்து நாங்க எப்படி இருந்தா என்னன்னு கேக்குறீங்களா? இதே கேள்வி அப்பாவை பார்த்து கேப்பீங்களா? கேட்க மாட்டீங்களா? ஏன்னா அப்ப பயப்படுவீங்க. பொண்ணுங்களா நீங்க?